இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறை அப்படிங்கிற டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கண்டென்ட்டு ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது 12th புக்கில் அரசியல் அறிவியல்னு ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. அதை தவிர்த்து கவர்மெண்ட் விட்டுருக்கிற குரூப் 2 குரூப் 4 தேர்வுக்கான மெட்டீரியல் அதுலேயும் கொடுத்துருக்காங்க. ரெண்டையும் நம்ம கம்பைன் பண்ணி தான் பார்க்க போகிறோம். இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டென்ட்டுங்க. இதில் சட்டப்பிரிவு இருக்குது. அந்த சட்டப்பிரிவை மட்டும் நீங்கள் படித்தா போதும், மற்ற விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். நான் ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே வரேன், நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. என்ன ஒரு 10 நிமிஷம் ஆக போகுது. 10 நிமிஷம் முடியும் பொழுது எல்லா டேட்டாவும் உங்கள் மனசுக்குள்ளே அப்படியே பதிஞ்சிருக்கும். முதல்ல இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறைனா என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துடலாம். இந்திய கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில அக்கௌண்ட்ஸ் இருக்குங்க. அதாவது பேரிடர் மேலாண்மை நிதி, பொதுமக்கள் நல நிதி, அவசர கால நிதி அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா நிறைய வந்து தலைப்பில் வந்து கணக்கு இருக்குதுங்க. ஒவ்வொன்றிலையும் பணம் இருக்கும். அந்த ஒவ்வொரு பணத்தையும் கவர்மெண்ட் என்ன பண்ணுன்னா தேவைப்படும் பொழுது செலவு பண்ணிக்கிட்டே வருவாங்க. கவர்மெண்ட் வந்து எல்லா காசையும் எடுத்து செலவு பண்ண முடியுமான்னு கேட்டால் செலவு பண்ண முடியாது. கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பணத்தை மட்டும் செலவு பண்ண அனுமதிப்பாங்க. அனுமதிக்கிற பணத்தை மட்டும்தான் செலவு பண்ணணும். அதுவும் அனுமதிக்கிற வழிமுறையை பயன்படுத்தி தான் செலவு பண்ணணும். இஷ்டம் போல் யாருக்கிட்டையும் வந்து செலவு பண்ண முடியாது. அப்படி ப்ராப்பராக பணத்தை செலவு பண்ணுறாங்களா, கரெக்டாக முறையாக செலவு பண்ணுறாங்களா, இல்லை ஊழல் ஏதாவது நடக்குதா அப்படிங்கிறத கண்காணித்து செக் பண்ணி ஆடிட் பண்ணி கொடுக்கறது தான் இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறை. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு அக்கௌண்ட்டும் எடுத்து அந்த அக்கௌண்ட்டை வந்து செக் பண்ணிகிட்டே வருவாங்க. பணத்தை வந்து ப்ராப்பராக வந்து செலவு பண்ணிகிட்டே வராங்களா அப்படின்னு செக் பண்ணிட்டே வருவாங்க. அதனால் கவர்மெண்ட் என்ன பண்ணும், கவர்மெண்ட் வந்து கரெக்டான வழியில் பணத்தை செலவு பண்ணிகிட்டே வரும். ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா வந்து செலவு பண்ண முடியாது. அதுக்கு தான் இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறைன்னு இருக்குது. இந்த துறையை பொறுத்த வரைக்கும் இந்த துறைக்கு ஒரு ஹெட் இருப்பார், தலைமை கணக்காயர் அப்படிங்கிற ஒருத்தர் இருப்பார். அவர் தான் இந்த ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டையும் கண்ட்ரோல் பண்ணுவார். அந்த தலைமை கணக்காயர் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பொதுமக்கள் பணத்தின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுமக்கள் பணத்தின் பாதுகாவலன் யாருங்க? தலைமை கணக்காயர். ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு வர்ற பணம் எல்லாமே மக்களுடைய வரிப்பணம். வரிப்பணம் கரெக்டாக செலவு பண்ணுறதை கண்காணிக்கிறது யார்? தலைமை கணக்காயர் தான் செக் பண்ணுவார். அப்போ அவருக்கு தான் பொதுமக்கள் பணத்தின் பாதுகாவலன் பேர் இருக்குங்க. இந்த தலைமை கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறையை பொறுத்த வரைக்கும் இதில் சட்டப்பிரிவு 4 இருக்குதுங்க. இந்திய அரசியலமைப்பில் 148லேருந்து 151 வரை இருக்கிற 4 சட்டப்பிரிவில் இந்த ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டையுமே சொல்லிட்டாங்க. சட்டப்பிரிவை மட்டும் பார்த்துட்டே வாங்க, அது மட்டும் கொஞ்சம் முக்கியம். சட்டப்பிரிவு 148ல் 1 இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறை இருக்கணும். அந்த தணிக்கைத்துறைக்கு ஒருத்தர் தலைவராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கணும், அந்த டிபார்ட்மெண்ட்டு பணத்தை வந்து முறையாக செலவு பண்ணுறாங்களா அப்படிங்கிறத கண்காணிக்கணும், அதற்கு ஒரு ஹெட் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது சட்டப்பிரிவு 148ல் 1ங்க.
தலைமை கணக்காயரை யார் நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது குடியரசுத் தலைவர் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு. குடியரசுத் தலைவர் பார்த்து இவரை வந்து தலைமை கணக்காயராக போட்டுக்கலாம் அப்படின்னா உடனே அவரை அந்த போஸ்ட்டில் அப்பாயின்மெண்ட் பண்ணிடுவாங்க. அவருடைய பதவிக்காலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 6 ஆண்டுகள், 6 வருஷம் அவர் வந்து ஒர்க் பண்ணலாம், அல்லது 65 வயது வரை ஒர்க் பண்ணலாம். ரெண்டில் எது முன்னாடி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய பதவிக்காலம் மாறுபடும். இதை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் கவனிங்க. நியமனம் பண்ணுறது குடியரசுத் தலைவராக இருந்தாலும் குடியரசுத் தலைவரே நினைச்சாலுமே இவரை பதவியிலேருந்து நீக்க முடியாது. ஏன்னா ஒன்ஸ் அப்பாயின்மெண்ட் போட்டால் போட்டதான் அவரை பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய ப்ராசஸ் இருக்குதுங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிகளை எப்படி பதவி நீக்கம் பண்ண முடியுமோ அந்த வழிமுறையை பயன்படுத்தி தான் இவங்களை பதவி நீக்கம் பண்ண முடியும். சும்மா பதவி நீக்கம் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டால் எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா, அதாவது குடியரசுத் தலைவரே நீக்கம் பண்ணுற மாதிரி இருந்தால் வேணுங்கிற ஆளை போட்டுக்குவாங்க, வேணாங்கிற அப்போ தூக்கி விட்டுருவாங்கல்ல, அவங்களுக்கு ஃபேவராக நடக்கலைன்னா தூக்கி விட்டுருவாங்கல்ல. அந்த ஒரு ரீசனுக்காகத்தான் இவரை பதவி நீக்கம் பண்ணணும்னா இவ்வளோ சிக்கலான ப்ராசஸை வந்து பண்ணி தான் பதவி நீக்கம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இவருடைய ஊதியம், அதாவது சம்பளம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பாராளுமன்றத்தால் என்ன சம்பளம் கொடுக்கலான்னு முடிவு பண்ணப்படுதோ அந்த சம்பளம் வந்து அவருக்கு கொடுப்பாங்க. தலைமை கணக்காயருடைய அதிகாரம் கடமை என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அவரை பொறுத்த வரைக்கும் திரட்டு நிதியிலிருந்து, அதாவது இந்திய அரசாங்கத்துடைய திரட்டு நிதியிலிருந்து எடுக்கப்படும் ஒவ்வொரு பணத்தையும் வந்து அவர் கட்டுப்பாட்டில் வச்சிருப்பார். முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, பணத்தை எடுத்து செலவு பண்ணணும்னா இவர்கிட்ட போய் பர்மிஷன் வாங்கிட்டு தான் செலவு பண்ண முடியும் மாதிரி இருந்தது. இப்போ வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ வந்து செலவு பண்ணுறதுனா கவர்மெண்ட் செலவு பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து அவர் என்ன பண்ணுவார்னா தணிக்கை ஆடிட் மட்டும் பண்ணுவார். கரெக்டாக செலவு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு ஆடிட் மட்டும் பண்ணுவார். இவரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவார் அப்படின்னா, மத்திய அரசாங்கத்தை வந்து அங்கே மத்திய அரசாங்கத்துடைய கணக்கையும் வந்து ஆடிட் பண்ணுவார், மாநில அரசாங்கத்துடைய கணக்கையும் ஆடிட் பண்ணுவார். இண்டிவிஜுவல் மாநிலங்களுடைய செலவினத்தையும் ஆடிட் பண்ணுவாங்க, மத்திய அரசுடைய செலவினத்தையும் ஆடிட் பண்ணுவாங்க. அடுத்து பாருங்க, சட்டப்பிரிவு 150. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கணக்குகளுடைய படிவத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது மத்திய ஆடிட்டு மாநில ஆடிட்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த ஆடிட்டை ஜனாதிபதி தரும் படிவத்தில் ஜனாதிபதி என்ன பண்ணுவார்னா ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணி கொடுப்பார். இந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் ஆடிட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு அந்த ஃபார்மேட்டில் வந்து ஆடிட் பண்ணி அவங்க ஒப்படைக்கணும். ஆடிட் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுக்கு தனியாக ஆடிட் பண்ணுவாங்க, மாநில அரசுக்கு தனியாக ஆடிட் பண்ணுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு கணக்காக இருந்தால் ஜனாதிபதி தரக்கூடிய அந்த படிவத்தில் ஆடிட் பண்ணிவிட்டு அந்த ரிப்போர்ட்டை வந்து ஜனாதிபதி கிட்ட கொடுப்பார். யார்கிட்ட கொடுப்பாருன்னு பாருங்கள், ஜனாதிபதி கிட்ட தான் என்ன பண்ணுவார், தலைமை கணக்காயர் கொடுப்பார். இந்தாங்க ஆடிட் பண்ணிட்டோம், ஆடிட்டுடைய ரிப்போர்ட் இதுதான் கொடுப்பார். அதற்கான சரத்து வந்து 151ல் 1ங்க. ஜனாதிபதி என்ன பண்ணுவார்னா அந்த ரிப்போர்ட்டை வாங்கி அவர் வச்சுக்க மாட்டார், அவர் பாராளுமன்றத்தை தாக்கல் பண்ணுவார். அதாவது நாங்கள் செலவு பண்ணோம், அந்த கணக்கை ஆடிட் பண்ணாங்க, ஆடிட் பண்ண ரிப்போர்ட் இதுதான், நாங்கள் ப்ராப்பராக செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனாதிபதிகிட்ட இவர் கொடுக்குற ரிப்போர்ட்டை ஜனாதிபதி வந்து பாராளுமன்றத்தில் கொடுத்துருவார். அதுவே மாநில அரசு ஆடிட்டாக இருந்தால் மாநில அரசுடைய கணக்குகளை ஆடிட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ரிப்போர்ட்டை ஆளுநர்கிட்ட கொடுப்பாங்க. ஆளுநர் என்ன பண்ணுவார், அவர் சட்டமன்றத்தில் ஒப்படைச்சிருவார். சட்டமன்றத்தில் கொடுத்து இதுதாங்கப்பா எங்கள் ரிப்போர்ட்டு அப்படின்னு கொடுத்துருவார். அதுக்கான சரத்து 151ல் 2ங்க. கடைசியாக சட்டப்பிரிவை மட்டும் பார்த்துட்டு முடிச்சுக்கலாங்க. சட்டப்பிரிவு 148 இது என்ன சொல்லுது அப்படின்னா தலைமை கணக்காயருடைய நியமனம், அவருடைய உறுதிமொழி, அவருடைய நிபந்தனைகளை பற்றி பேசுதுங்க. சட்டப்பிரிவு 149 தலைமை கணக்காயருடைய கடமை மற்றும் அதிகாரத்தை பற்றி பேசுது. சட்டப்பிரிவு 150 குடியரசுத் தலைவர் பரிந்துரைக்கும் படிவத்தில் தான் யூனியன் பிரதேசம் மற்றும் மாநிலங்களுடைய கணக்குகளை வந்து பராமரித்து வரணும் அப்படின்னு சொல்லுதுங்க. சட்டப்பிரிவு 151 யூனியன் பிரதேசம் வந்து ஆடிட் பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது லட்சத்தீவு போன்ற யூனியன் பிரதேச கணக்கை ஆடிட் பண்ணுறாங்கன்னா அந்த ஆடிட் ரிப்போர்ட்டை குடியரசுத் தலைவரை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுதுங்க. அடுத்தது கடைசியாக வந்து இப்போ கரண்டில் இருக்கிற ஒரு ஃபஸ்ட்டு தலைமை கணக்காயர், அவரை மட்டும் பார்த்துட்டு முடிச்சுக்கலாம். இந்தியாவுடைய முதல் தலைமை கணக்காயர் ஆடிட்டர் ஜெனரல் அப்படிங்கிறவர் யாருன்னா வி நரஹரி அப்படிங்கிறவர் 1948 அப்பாயின்மெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. இப்போ இருக்கிறவர் யார் அப்படின்னா கிரீஷ் சந்திர முர்மு அவர் தான் இருக்கார். இந்தியாவுடைய 14வது தலைமை கணக்காயர். தலைமை கணக்காயர் அப்படிங்கிறத ஆடிட்டர் ஜெனரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாயிண்ட்டை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க போதும். இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சட்டப்பிரிவை நல்லா படிச்சுக்கோங்க, அது மட்டும் போதுமானது. மற்ற பாயிண்ட்டுகளை வந்து உள்வாங்கி வச்சுக்கோங்க, மனசுக்குள்ள வச்சுக்கோங்க, நீங்கள் அதுவே பார்த்துக்கிட்டா போதுமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கலைன்னா அந்த வீடியோக்களுடைய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.